வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது மோடி அப்படிங்கிற அவர்களை பற்றி பேசினார். அவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரும் பி எஸ் கோயல் தொழில்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள தொழிலாளர்களுக்கு நாங்கள் நன்மை பண்ணுறதுக்காக நான்கு சட்டங்களை கொண்டு வந்திருக்கோன்ட்டு. நீங்கள் சொல்லலாம், நன்மை பயிற்று ப ப பயக்கிறதுக்காக மோடி கொண்டு வந்தாரா அப்படின்னு கேட்கலாம். அந்த சட்டங்களை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தொழிலாளர்களை, அதாவது இனிமேல் தொழிலே யாரும் அந்த அந்த வேலையே செய்யக்கூடாதுங்கிற ரேஞ்சில் அவங்க சொன்னது. இதற்காக இந்தியா முழுக்க இருக்க தொழிலாளர்கள் வரக்கூடிய காலங்களில் காலவரையற்ற போராட்டம்லாம் நடத்த போகிறாங்க. நீங்கள் கேட்கலாம், காலவரையற்ற போராட்டம் நடத்தினாலும் மோடியை ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் மூணு வருஷத்துக்கு அவர் தான். ஏன்? எதிர்கட்சிகள் ஒன்றும் சேர மாட்டாங்க. நிதிஷ்குமாரை வச்சு ஒருங்கிணைப்பை போட்டு இந்தியா கூட்டணி உருவாக்கலாம்னு பார்த்தா அவரும் அந்த பக்கம் பிஜேபி பக்கம் போயிட்டாரு. இன்னும் யார் யாரெல்லாம் பிஜேபி எதிர்த்துட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபிகிட்ட போயிட்டாங்க. உத்தவ் தாக்கரே கட்சியை உடைச்சாச்சு. இப்படி இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா பீகாரில் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதாவது எங்கெங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு நினச்சோமோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்துட்டாங்க, ஹரியானாவில் வந்துட்டாங்க, டெல்லி வந்துட்டாங்க, ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் வந்துட்டாங்க. மோடி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஊர், ஒரு நாளைக்கு தென்னாப்பிரிக்கா, அடுத்த நாள் பூட்டானு, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது எது இது நம்ம பேர் வந்து அமெரிக்கா, அடுத்த நாள் ஜப்பான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் புட்டினை சந்திக்கிறது, ரஷ்யாவை சந்திக்கிறது அப்படின்னு இது இந்த அவர் உலகத்தில் கால் வைக்காத இடமே இல்லை. இப்படி ஒரு ஜாலியான வாழ்க்கை மோடியை தவிர வேறு யாருக்கு கிடைக்கும்? சொல்கிறாங்கல்ல, நம்ம காசில் ஊர் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்கப்பா, இதெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணுங்கிற ரேஞ்சுக்கு உண்மையிலேயே சொல்கிறோம். அது ஒரு துள்ளி குதிச்சுட்டு போகிறாரு. அவருடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை தா மகன், ஏழை தாயுடைய பையன் நான் அப்படிங்கிறாரு. டீ வித்தேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. இப்போ என்னென்னா டீ விற்கிறவர் நான் இந்த பதவிக்கு வரக்கூடாதா அப்படின்னு நம்மளை என்னென்னா ஒரு அனுதாபம் நினச்சோம். ஆனால் போகிற போக்கெல்லாம் பார்த்தா என்னங்க அது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இப்போ இருக்கிற நிலமையில மோடி தான் ஜெயிப்பாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா எதிர்கட்சியில் ஒற்றுமை இல்லை, காங்கிரஸ் வந்து நிறையா மாநிலத்தில் ஆட்சி இழந்துருச்சு, இனிமேல் காங்கிரஸ் கட்டமைக்கிறதுக்கே லேட் ஆகும், அப்போ இருபத்தொம்போதுலேயும் மோடி தான் அப்படிங்கும்போது இதையெல்லாம் பார்த்தா மக்கள் ரொம்ப வெறுப்படைஞ்சிருவாங்களே, மோடிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்களே. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, ரைட்டுங்க, மக்கள் வெறுப்படைஞ்சு மக்கள் போடுற ஓட்டாலேயே ஜெயிக்கிறாரு, அவர் வேற ரூட்டில் ஜெயிக்கிறாருன்னு சொல்கிறீங்க. இதற்கு யார் தான் ஒன்றும் வழி பார்க்கறது, என்னங்க நாட்டில் நடக்குதுன்னா சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நாலு சட்டங்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஏன் இந்த சட்டங்களை பற்றி பார்ப்போம், மோடி பற்றி பேச வேணாம்னா, நான் உறுதியாக நம்புகிறேன், எல்லா விஷயத்துக்கும் மேலே ஏறினா கீழே இறங்கியே ஆகணும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் நடக்குங்க. நம்ம வந்து நினைக்கிறோம் அது வந்து நடக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து மோடி வந்து தன்னிகரற்ற தலைவராக இருக்கிறார். அமித்ஷா வந்துட்டாரா போதும், அந்த இடத்துல ஆட்சியை பிடிச்சிருவாரு. இதெல்லாம் ஒரு காலம், எல்லாம் ஒரு எல்லாமே ஒரு காலம் தான், எல்லாம் ஒரு காலம், இவ்வளோதான். ஏன்னா ஆனானப்பட்ட ராஜாக்கள், மந்திரிகள், எவ்வளோலாம் உலகத்தை ஆட்டி படைத்தவர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்துட்டோம். அவங்கெல்லாம் கடைசியாக என்ன ஆனாங்கங்கிறது வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் வரலாறு மறுபடியும் வரலாறு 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 தான். சரி, இப்போ மோடி அவர்கள் வந்து இந்த சட்டத்தை பற்றி என்ன பேசுவோம்?
மோடி அவர்கள் வந்து ஒரு நாலு சட்டம் போட்டிருக்காரு. இந்த சட்டத்தை எப்போ போட்டாருன்னா, கொரோனா காலத்தில் வந்து யா எல்லாரையும் வந்து நம்ம நம்ம நாடாளுமன்றத்தை விட்டு எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு ஒரு நாள் போட்டார் தெரியுங்களா? அது வந்து அப்போ பெரிய பிரச்சனையாச்சு. அதனால் இப்போ என்னென்னா, இப்போ அதை தூசு தட்டி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, என்னங்க இந்த சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளர் சட்டம். என்ன தொழிலாளர்களுக்கு அப்படி என்ன நன்மை பயக்கிறாரு? தொழிலாளர்களுக்கு மூணு வேளை உணவு கொடுக்கிறாரா? இல்லை தொழிலாளர்கள் எல்லாம் நிரந்தரப்படுத்தப்படுகிறார்களா? இல்லைன்னா உங்களுக்கு இத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை ஊதிய உயர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறாரா? இல்லை இன்சென்டிவ் கொடுக்கணுங்கிறாரா? இல்லை அவர்களுடைய அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு தருகிறாரா? இல்லை அவர்கள் குடும்பங்களுக்கு வீடு தரப்போகிறாரா? என்ன தரப்போகிறார் அப்படின்னா, நாமம் தரப்போகிறாருன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறாரு? இனிமே ஒரு ஒரு தொழிற்சாலை அப்படிங்கும்போது அந்த தொழிலாளர் எட்டு மணி நேரம் பணியில் இருக்கார்ல, அது இனிமேல் பன்னெண்டு மணி நேரம் ஆக்கப்படும். சரிங்க, பன்னெண்டு மணி நேரம் ஆக்குனா காசு ஊதியம் கிடைக்குமா அப்படின்னா, அடுத்தது இனிமேல் ஒரு கம்பெனியை ஒருத்தர் நடத்துகிறாருன்னா நூறு பேருக்கு மேலே நடத்தினா உடனே ஒரு மூடிட்டு போயிட முடியாது. ஏன்னா நூறு பேருடைய வாழ்க்கை பிரச்சனை, அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்காம மூட முடியாது. இனிமேல் அப்படிலாம் இல்லை. நூறு பேர் இருக்க கம்பெனி ஆனாலும் சரி, ஆயிரம் பேர் இருக்கிற கம்பெனி ஆனாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கலன்னா முதலாளி மூடிடலாம், அடுத்த நாளைக்கு மூடிடலாம். தொழிலாளர் கதி அதோ கதி தான். சரி, மூணாவது என்ன அப்படின்னா, மூணாவது வந்து இப்போ ஒரு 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 தொழிற்சாலையில் வேலையில் இருந்தால் இத்தனை வருஷம் போனால் பணி நிரந்தரம்னு ஒன்று. இனிமேல் பணி நிரந்தரங்கிற பேச்சே இல்லை, எல்லாம் ஒப்பந்தம் தான். எல்லாம் ஒப்பந்தமா அப்படின்னா ஆமாம், எல்லாமே ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். இனிமேல் இந்த நிரந்தரம் அப்படிங்கிற பேச்சே இனிமேல் இல்லை. இதுவெல்லாம் நீங்கள் இந்த மூணு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொழிலாளர்களுக்கு அப்படிங்கிறது ஒரு பணி பாதுகாப்பே இல்லை. அதே மாதிரி ஒரு தொழிலாளி வந்து வேலை வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு நிறுவனம் வந்து அவரை தூக்கணும்னு நினச்சிட்றாங்க. இப்போல்லாம் உடனே தூக்க முடியாது. தூக்குனா வந்து மூணு மாதம் காசு கொடுக்கணும், நிறைய கோர்ட்லாம் போகலாம். இனிமேல் அப்படி போக முடியாது. மூணு மாதம் காசும் தர வேணாம், கோர்ட்டுக்கெலாம் போக வேணாம், உடனே தூக்கிடலாம். நீங்கள் கேட்கலாம், இது என்னங்க சட்டம், இது யார் ஐடியா உதிச்சது அப்படின்னா, இது ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியா அப்படிங்கிறாங்க. அப்போ கேட்டால் நாங்கள் இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கிறோம், இந்தியா இந்துக்களின் நாடுங்கிறாங்க. வேலை பார்க்குற நிறைய பேர் இந்து தானப்பா, இந்துக்களுக்கு எதிராக தானே பணி பண்ணிட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்க மக்களை நீங்கள் சொல்லுங்கள். இதில் இதில் இதை கேட்ட உடனே இதை கேட்டால் என்னென்ன என்னன்னா நம்ம அண்ணாமலையிலேருந்து இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, முதல்ல இதை புரிஞ்சுக்க ஒரு ஒரு எப்படி சொல்கிற பு மூளை வேணும். ஏன் அண்ணாமலை சொல்லுவார், அண்ணா இதை புரிஞ்சிக்க ஒரு மூளை வேணும். ஏன் மோடி இப்படி சொல்கிறாரு? இன்னைக்கு வெளிநாட்டிலலாம் எப்படி உழைக்கிறாங்க, நம்ம உழைக்கிறதே இல்லை. அந்த உழைப்பையுடைய அவசியத்தை, உழைப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மோடியை பாருங்க. என்னங்க பார்க்கணும், இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைக்கிறாரு. ஏங்க என்னங்க உழைக்கிறாரு, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? காலையில் டெல்லியில் இருக்காரு, மத்தியானம் நியூயார்க்கில் இருக்கார், அடுத்த நாள் பேங்காக்கில் இருக்கார். எவ்வளோ உழைப்பு அப்படின்னா, என்னங்க இது ஒரு உழைப்பு, அது நாங்கள் கூட உழைப்போம். அவங்க டிக்கெட் போட்டு, அதுவும் கவர்மெண்ட்டு செலவு, இப்போ கவர்மெண்ட்டோடைய வண்டி, இவர் இவர் போன உடனே ஃப்ளைட் எடுப்பாங்க, போய் இங்கே நேராக இறங்குறாரு. அங்கே ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பு, அங்கே போய் நல்லா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறீங்க, ஒரு அட அரட்டெல்லாம் அடிச்சுட்டு நல்ல நிம்மதியாக ஓய்வு எடுத்துட்டு அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்த ஊருக்கு போகலாம். இது நல்ல வேலை. ஏன்னா அது மிகப்பெரிய வேலைங்கிறார் இவர். எல்லாரும் அந்த வேலையை கேட்குறோம் நாங்கள். ஒன்று, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு அதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள், நேரு ஐயா நேரு அவர்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பல பொதுத்துறை நிறுவனங்களை இன்னைக்கு தனியார் மயமாக்குறோம். அதாவது என்னென்னா, ஒரு கம்பெனி வந்து நலிவடைஞ்சிருச்சு அப்படின்னு கோர்ட்டுக்கு போனால் உடனே வந்து அரசாங்கம் போய் என்ன சொல்லுதுன்னா, இவர் ஆனார் இவர் வந்து நிறையா எஸ்பிஐ கவர்மெண்ட் பேங்க் தானே, இவர் நிறையா லோன் வாங்கிட்டாரு, கட்ட முடியல, இந்த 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 கம்பெனி வந்து ஜப்திக்கு வந்துருச்சு. சரி, ஜப்திக்கு வந்துருச்சா, சரி இன்னொருத்தர் அதை வாங்குறாரு. யார் வாங்குறாருன்னு பார்த்தா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம். இப்போ நடந்தது பதாஞ்சலி தெரியல, டான்ஸ்லாம் ஆடுவார்ல, அவர் வாங்குறாரு. அவர் எப்படி வாங்குறாருன்னா, அந்த அந்த அதனுடைய மதிப்பு நானூறு கோடி. பதாஞ்சலிக்காரங்க நானூறுரூவா நானூறு கோடி கொடுத்து வாங்குறாங்கன்னா நானூறு கோடி அவர் கொடுக்கல, எஸ்பிஐ பதாஞ்சலிக்கு நானூறு கோடி கொடுத்து அவர் வாங்குறாரு. நம்ம என்ன கேட்குறோம், ஒன்றுமே புரியல. ஏன்பா அது வந்து கடன் வாங்கி அவர் ஏமாற்றிட்டு நானூறு கோடி ஏமாற்றிட்டான் அந்த ஆள், அதை விற்று நானூறு கோடி எஸ்பிஐ வச்சுக்கணும் கையில், அதை விட்டுட்டு இன்னொரு நானூறு கோடி கொடுத்து பதாஞ்சலி ஏன்பா வாங்குதுன்னா, இல்லை இல்லை அவர் பதாஞ்சலி வாங்கினோன்னா மொத்தமாக சேர்த்து அவர் கட்டிட்டு வரான். இந்த மாதிரி தான் நிறையா நீரவ் மோடியிலேருந்து நம்ம கிங்ஃபிஷர் ஓனரு விஜய் மல்லையா பல பேர் ஓடிட்டாங்க. அப்போ நம்மளுடைய வரிப்பணம் அப்படிங்கிறது எப்படி போகுது? வராக்கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்போ சிம்பிளாக சொல்கிறதுனா, இந்தியாவில் வந்து பல கோடி ஒருத்தன் ஃப்ராடு பண்ணான்னா அவனை ஒன்றும் பண்ண முடியாது, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இருபது ரூபா, முப்பது ரூபா, இல்லை ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஆயிரம் ரூபா லஞ்சம் வாங்கினாருன்னா லஞ்சம் வாங்கிய விஓவை கைது, லஞ்சம் வாங்கிய தாசில்தார் கைதுன்னு ஃபோட்டோ பிடிச்சி போடுவீங்க. பல கோடி சம்பாதிச்ச அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்யும், கேஸ் நடக்குது அப்படின்னு ஜாலியாக இருப்பாங்க. அப்படியே அடிச்சு பிடிச்சி அவங்கள உள்ள தூக்கி போட்டாலும் ஒன்றரை வருஷம் கழிச்சு மீண்டும் அமைச்சர் ஆயிடுவாங்க. இதுதான் இந்தியா, மோடி வழி வந்த இந்தியா. வேற என்ன நம்ம பேசுறது நம்ம ஒன்றும் புரியல. அதாவது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவில் ஒரு மோசமான கட்சி இருக்குன்னா டக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க அது பிஜேபி தானேங்க அப்படின்ட்டு. எல் அதாவது என்னன்னா, மக்களுக்கு என்ன கோவம்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லா இருக்காங்களே, தொடர்ந்து ஜெயிக்கிறாங்களே, எப்படிப்பா இவங்க ஜெயிக்கிறாங்க? சில பேர் இங்கே முட்டு கொடுக்குறவங்க பேசுறதை பார்த்தா பிஜேபி எப்படிங்க ஜெயிக்குது, நல்லதே பண்ணாமல் எப்படிங்க ஜெயிக்கும்? நல்லதே பண்ணாமல் ஏன் ஜெயிக்க முடியாது? நல்லா யோசனை பாருங்க. நல்லதே பண்ணாமல் ஏகப்பட்ட மேட்டர் இருக்குல்ல, நம்ம தான் சொல்கிறோம்ல, தேர்தல் ஆணையம் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, எஸ்ஐஆர் இருக்கிறது, இவிஎம் இருக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. மோடி அவர்களை அவர்களை வந்து இத்தனை கோடி பேருக்கு வேலை தந்தேன்னு சொன்னார், தந்தாரா? ஒன்று வேணாம். பீகாரை பொறுத்த வரைக்கும் பீகாரில் ஜெயிச்சதுக்கு வந்து நிதிஷ்குமாருடைய நிர்வாகம் தான் காரணங்கிறாங்க. அப்படின்னு நிர்வாகத்தை கொடுத்துட்டாரு. அப்படி தேனும் பாலும் கொடுக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஆட்சி, நிதிஷ்குமார் ஆட்சிங்க, அந்த பக்கம் நவீன் பட்நாயக் ஆட்சிங்க, ரெண்டையும் ஒப்பிடுங்க. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் சூப்பர் ஆட்சி கொடுத்தார், அவர் தோக்குறார்.
இவர் அந்த அளவுக்கு ஆட்சி கொடுத்தார், இவர் எப்படிங்க ஜெயிக்கிறாரு? பிஜேபி துணை இருந்தால் ஜெயிக்கலாம். அப்போ இந்த கடுமையான சட்டங்களை எதிர்த்து இன்னைக்கு பெரிய அளவுக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் பண்ணால் நடக்குமானா, போராட்டம் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. இதே மாதிரி வந்து விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷம் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயம் மாற்றினாங்க. அதுபோல் விவசாயிகள் இந்தியா முழுக்க ப நம்ம தொழிலாளர்கள் போராட்டம் நடத்த வேண்டும். இன்னைக்கு தொழிலாளர்கள் போராடுற நிலைமையில் இல்லை, ஏன்னா அவங்ககிட்டயே காசு இல்லை. சரியோ தப்போ இன்னைக்கு பல மாநிலங்களில் மிருக பலத்தோடு இருக்கிறது பிஜேபி. ஒன்றுமே பண்ண முடியாது. இடியிலேருந்து சிபிஐலேருந்து இருபத்தி நாலு ஏஜென்சி கையில் வச்சுருக்காங்க, பல மாநிலங்களில் இருக்காங்க. மோடி ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அமித்ஷா இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லா இடங்களிலும் அவருடைய ஆட்கள் இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க மக்களை நிறைய பேர் இந்த நிலை மாறணும் மாறணும்னு நினைக்கிறீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்பவும் சொல்கிறோம், கண்டிப்பாக மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது அவர் தான் ஒருவர். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது நாளைக்கு நடக்கிறதே தெரியல, இதுக்குள்ளே இவங்க இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க அடுத்து மோடி தான் வர மாதிரி இருக்காரு இவங்களே. அப்போ இவர்களுடைய நெட்வொர்க் எந்த விதத்தில் இந்தியாவுடைய மக்கள் தொகையில் வெறும் மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கக்கூடிய உயர் வகுப்பை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்தியாவை ஆட்டி படைப்பது அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. கேட்டால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னன்னா, இவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து பட்டியலின மக்கள்ல இருந்து எல்லா எல்லா இடத்துல இருந்து ஆளை கூப்பிட்டு வச்சு இவங்களோட சேர்த்துக்கிட்டு இவங்க ஜெயிக்கிறாங்க. எங்கே போ போய் கொண்டிருக்கிறது ஜனநாயகம்னு ஒன்றும் தெரியவில்லை. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் நம்ம சொல்லுவோம், எப்பவும் சொல்லுவோம், பிஜேபி எந்த வடிவில் எந்த மாநிலத்தில் பூந்தாலும் அந்த மாநிலம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையை சந்திக்கும். அதில் மாற்று கருத்தே எனக்கு இல்லை. தொடர்ந்து இந்த என்னுடைய கருத்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.